அப்துர் ரஹ்மான் பின் அவுஃப் ரலியல்லாஹுடைய சொத்தில் நான்கில் ஒரு பகுதி அது 4000 திர்ஹம். இரண்டாவது தடவை நபி அவங்க செலவழிங்க அப்துர் ரஹ்மான் என்று சொன்ன பொழுது திரும்ப 4000 திர்ஹத்தை கொண்டு வந்து கொடுத்தார். இது ஜகாத் இல்ல சகோதரர்களே, இது சதகா. மூணாவது தடவை அவங்க செலவழித்தது 40,000 தீனார் தங்க காசு, 40,000 தீனார். ஐந்தாவது தடவை அவங்க செலவழித்தது, நாலாவது தடவை அவங்க செலவழித்தது 500 குதிரை கொடுத்தாங்க ரசூலுல்லாஹ். 500 குதிரை வச்சுக்கொள்ளுங்க யா ரசூலுல்லாஹ். ஐந்தாவது தடவையும் திரும்ப 500 குதிரை கொடுத்தாங்க. ஆறாவதாக சொல்றாங்க, நபியுடைய மௌத்துக்கு பிறகு ரசூலுல்லாஹ்வோட மனைவிமார்கள் இருந்தாங்களே உம்மஹாத்துல் முஃமினீன், இவங்களை கவனிச்சது அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு. என்ன செஞ்சார்? 4 லட்சம் பொறுமதியான தோட்டத்தை வித்து ரசூலுல்லாஹ்வோட முழு மனைவிமார்களையும் கவனிச்சார். இது அவருடைய ஆறாவது சதகா. ஏழாவது சதகா, மௌத்துடைய நேரம் வசிய செஞ்சார் 50,000 தீனார். 50,000 தீனார செலவழிக்க சொன்னார் மௌத்துடைய நேரம் வசியத். எட்டாவது, அந்த காலத்தில் பத்ர் யுத்தத்தில் கலந்து கொண்ட 100 சஹாபாக்கள் இருந்தார். ஒவ்வொரு சஹாபாக்களுக்கும் 400 தீனார் கொடுப்பார் சதகா. 400 தீனார். இது அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு வழமையாக செய்தது. ஒன்பதாவது, ஒரே நாளையில் 30 அடிமைகளை வாங்கி உரிமையிட்டார் அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப். ஒரே நாளையில் ஒரு அடிமையை வாங்கி உரிமையிடுறதே கஷ்டம். 30 அடிமைகளை வாங்கி உரிமையிட்டார் அப்துர் ரஹ்மான் அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு. பத்தாவது, ஒரே நாளையில் 1000 குதிரைகளை வாங்கி அல்லாஹுடைய பாதையில கொடுத்தார். சின்ன சதக்காக்கள் அல்ல சகோதரர்களே, பெரும் பெரும் சதக்காக்கள். இஸ்லாத்தை எழுப்புறதுக்கு பாடுபட்டவர். அது மாத்திரமல்ல, அவருடைய 11வது சதக்கா, மௌத்துடைய நேரம் அவர வியாபார தங்கங்களை சஹாபாக்களுக்கு சொன்னார், வெட்டி வெட்டி எடுத்துட்டு போ. பெரும் பெரும் தங்கங்கள் இருந்தது வீட்டுல, சஹாபாக்கள் வெட்டி வெட்டி வெட்ட முடியாம தூக்கி எடுத்துட்டு போனார். இவ்வளவு பெரிய கொடை வள்ளல் அப்துர் ரஹ்மான் பின் அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு. அதற்கு அப்பால் உலமாக்கள் எழுதுகிறார்கள், தங்கத்தை கொடுத்துட்டு அந்த நேரம் அவரிடம் 1000 ஒட்டகம் இருந்தது. 1000 ஒட்டகத்தையும் சதக்கா கொடுத்தார். 100 குதிரை, 300 ஆடுகள் இருந்தது. சக்கராத்திலே 300 ஆடுகளையும் சதக்கா கொடுத்தார் அப்துர் ரஹ்மான் பின் அவுஃப். கண்ணியமிக்க சகோதரர்களே, ரசூலுல்லாஹுடைய மௌத்துக்கு பிறகு நபியுடைய மனைவிமார்களை பார்த்தது அவர்தான். இவருடைய விசேட அம்சங்கள் ஒன்றுதான், இவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தபூக்குடைய யுத்தத்துக்கு திரும்பி வரும் பொழுது இவருக்கு பின்னால மட்டும்தான் வாழ்க்கையில தொழுதிருக்கிறாங்க ரசூலுல்லாஹ். வேற எந்த சஹாபிக்கு பின்னாலே, அபூபக்கர் ரலியல்லாஹுக்கு பின்னால சக்கராத்ல தொழுத விடயம் இருக்குது. இது இல்லாம முகீரத்து இப்னு ஷுஅபா ரலியல்லாஹு அறிவிக்கக்கூடிய ஹதீஸ், நபி அவங்க வுது எடுத்து பிந்திட்டாங்க, அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் தொழுவிக்க தொடங்கிட்டார். நபி அவங்க வந்து அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹுக்கு பின்னாலேயே தொழுதார். சஹாபாக்கள் எல்லாம் கோபப்பட்டார். நபி சொன்னாங்க, இல்ல சரி, அவர் கபூல் செஞ்சார். சகோதரர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய மௌத்துக்கு பிறகு அபூபக்கர் ரலியல்லாஹுடைய மிக முக்கியமான ஆலோசகராக இருந்தார் ஹஸரத் அப்துர் ரஹ்மான் அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு. அபூபக்கர் ரலியல்லாஹு மௌத்துக்கு பிறகு உமர் ரலியல்லாஹுடைய காலம், தாஊன் அமவாஸ், ஹிஜ்ரி 18 அமவாஸ் என்ற கோலரா நோய் வந்தது. இந்த நேரம் உமர் ரலியல்லாஹு அன்ஹு உடம்பு மஞ்சளாகிவிட்டது. உமர் ரலியல்லாஹு அன்ஹு தாஊனை பார்க்கிறதுக்காக வெளியிறங்கினார்கள் ஜோர்தான் செல்வதற்கு. அப்துர் ரஹ்மான் அவுஃப் ரலியல்லாஹு சொன்னாங்க, பெய்திராதீங்க, நபியுடைய ஹதீஸ் வந்திருக்குது, எந்த பூமியில கோலரா நோய் வருதோ அதை விட்டு விரண்டோடவும் கூடாது, எந்த பூமியில இருக்குதோ அங்கும் செல்லக்கூடாது என்று உமர் ரலியல்லாஹு அவர்களை தடுத்து வைத்திருந்தார்கள். கடைசியாக ஹிஜ்ரி 23ஆம் ஆண்டு உமர் ரலியல்லாஹு அன்ஹு ஹஜ்ஜிக்கு போனார்கள். ரசூலுல்லாஹுடைய மனைவிமார்கள் எல்லாரையும் அழைத்துக் கொண்டு அப்துர் ரஹ்மான் பின் அவுஃப், உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு ஹஜ்ஜிக்கு புறப்பட்டார்கள். உங்களுக்கு தெரியும், ஹஜ்ஜில ஒரு பெண்ணுடைய உடம்பு நசிஞ்சிரும், அவ்வளோ ஜன நெருக்கடி. அப்துர் ரஹ்மான் பின் அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு ரசூலுல்லாஹுடைய மனைவிமார்கள்ல யார உடம்பும் படாமல் பாதுகாத்து கொண்டு வந்து சேர்த்தார்கள் அப்துர் ரஹ்மான் அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு. அதனாலதான் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா துஆ கேட்பாங்களாம், யா அல்லாஹ் அப்துர் ரஹ்மானுக்கு சல்சபீலுடைய தண்ணியை குடிக்க வைப்பாயாக. அந்த அளவு ரசூலுல்லாஹ்வோட மனைவிமார்களை பார்த்தவர். சகோதரர்களே, கடைசியாக உமர் ரலியல்லாஹு அன்ஹு தொழுவிக்கும் பொழுது பின் சஃப்ல நின்றவர் அவர்தான். எல்லாரையும் கொலை செஞ்ச நேரம் அப்துர் ரஹ்மான் பின் அவுஃப் தான் முன்னுக்காகி அவசரமா தொழுகை நடத்தி முடித்தார்கள். உமர் ரலியல்லாஹு அன்ஹு மௌத்தாகும் பொழுது 6 பேரை ஷூராவாக அமைத்தார்கள். எனக்கு பிறகு ஹலீஃபாவை நான் நியமிக்க மாட்டேன், 6 பேர் சேர்ந்து முடிவெடுங்கள். அதில் முதலாவது அப்துர் ரஹ்மான் பின் அவுஃப், இரண்டாவது அலி இப்னு அபி தாலிப், மூன்றாவது உஸ்மான் பின் அஃபான், நான்காவது தல்ஹா பின் உபைதில்லா, ஐந்தாவது ஜுபைர் பின் அவ்வாம், ஆறாவது சஅத் இப்னு அபி வக்காஸ். உமர் ரலியல்லாஹு அன்ஹு கேட்டாங்க, ஹலீஃபா உங்களோட மகனை போடலையா அப்துல்லாவை? சொன்னாங்க, என்ன மகனை மட்டும் போற்றாத, இந்த 6 பேர் சேர்ந்து கடைசி முடிவெடுத்தாங்க. வெள்ளிக்கிழமை ஹஸரத் அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கலீஃபாவாக மாத்தினார். கலீஃபாவாக மாத்தினாலும் இவ்வளோ செல்வம் இருந்தாலும் உஸ்மான் ரலியல்லாஹுடைய காலத்திலேயும் துனியாவை அனுபவிக்க இல்லை அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப். ஹதீஸ்ல வந்திருக்குது, ஒரு நாள் இஃப்தார் வைக்கப்பட்டது, சாப்பாடெல்லாம் வைக்கப்பட்டது. இஃப்தாரை பார்த்து அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் அழத் தொடங்கிட்டாங்க. சொன்னாங்களாம், முஸ்அப் ஷஹீதாக்கப்பட்டார், கஃன் செய்வதற்கு கஃனும் இல்லை, கஃன் செய்வதற்கு கஃனும் இல்லை. இன்றைக்கு அப்துல் ரஹ்மான் நீ நிம்மதியா இஃப்தார் செய்தியா அப்படின்ட்டு அழுது எழுப்பிட்டு போயிட்டார். உலக பற்றற்றவராக வாழ்ந்தார். கோடீஸ்வரர், மார்க்கத்துக்காக செலவழித்தார். சகோதரர்களே, கடைசியாக ஒரு நாள் வருகிறது, உஸ்மான் ரலியல்லாஹுடைய காலம். அந்த காலத்தில் உஸ்மான் ரலியல்லாஹு மூக்கால ரத்தம் வருது. உஸ்மான் ரலியல்லாஹு பயந்துட்டாங்க, நான் மௌத்தாயிருவனோ. உஸ்மான் ரலியல்லாஹுடைய எழுத்தாளர் ஹும்ரான் அழைத்து சொன்னாங்க, ஹும்ரான் எழுது, எனக்கு பிறகு கலீஃபா அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் தான். ஹும்ரான் எழுதிட்டு வந்தார். அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு சந்திச்சு சொன்னார், நன்மாராயம் பெருங்க அப்துல் ரஹ்மான், உஸ்மான் ரலியல்லாஹு எழுதி தந்தாங்க, எனக்கு பிறகு அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் தான் கலீஃபா. உடனே அப்துல் ரஹ்மான் அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு ரசூலுல்லாஹுடைய மிம்பருக்கும் கபருக்கும் இடையில வந்து கையை தூக்கினாங்க, யா அல்லாஹ், அதற்கிடையில என்ன மௌத்தாக்கிறியா அல்லாஹ், எனக்கு ஆட்சி ஹிலாஃபத் எனக்கு விருப்பம் இல்லை. எவ்வளோ சகோதரர்களே, எவ்வளோ தூய்மையான கல்வெட்டு பாரு. ரவுதால வந்து கையேந்தினார், அதற்கிடையில் என்ன மௌத்தாக்கிறியா அல்லாஹ். 6 மாதம் வாழ இல்லை. அந்த துவாவை கேட்டு அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு ஹிஜ்ரி 32ஆம் ஆண்டு 72வது வயதில மதீனா முனவ்வராவில வஃபாத்தானார். சகோதரர்களே, ஜனாசா பக்கீல் அடக்கம் செய்யப்பட்டது. ஜனாசாவை உஸ்மான் ரலியல்லாஹு தொழுவித்தார்கள். சஅத் இப்னு அபி வக்காஸ் அலி ரலியல்லாஹு அன்ஹு ஜனாசாவை தூக்கிட்டு போகும் பொழுது வா ஜபலா, பெரும் ஒரு மலை போயிட்டே துனியாவை விட்டு. சகோதரர்களே, மௌத்து வரை இஸ்லாத்துக்காக உதவி செய்தவர், இஸ்லாத்துக்காக பாடுபட்டவர். அல்லாஹ் இதைத்தான் சொல்றான், கூனு அன்சார் அல்லாஹ். ஈமான் கொண்டவர்களே, அல்லாஹ்வுக்கு உதவி செய்யுங்க, தீனுக்கு உதவி செய்யுங்க. உங்கள்ட்ட காசு இருக்குதா, பணம் இருக்குதா, நேரம் இருக்குதா, தேக்கி வச்சு மௌத்தாக முந்தி செலவழிப்போம் யோசிக்காதீங்க, கொடுங்க அல்லாஹ்வுக்காக.
ஏனென்றால் கமா கால ஈசா இப்னு மர்யம் லில் ஹவாரியீன், ஈசா இப்னு மர்யம், மரியம் அலைஹிஸ்ஸலாத்துடைய மகன் ஈசா அலைஹிஸ்ஸலாம், ஹவாரியீன், ஹவாரியீன் என்றால் who are, who are என்றால் தூய்மையான வெள்ளை. Who are என்றால் என்ன கருத்து? தூய்மையான வெள்ளை. ஹவாரியீன் என்றால் ஹஸரத் ஈசா அலைஹிஸ்ஸலாத்துடைய உதவியாளர்கள் 12 பேர் இருந்தாங்க. எத்தனை பேர் இருந்தாங்க? அதுலதான் யோஹன்னா, லோக்கஸ், மத்தா, ஈசா அலைஹிஸ்ஸலாத்துடைய மாணவர்கள். இவர்களைத்தான் ஈசா அலைஹிஸ்ஸலாம் மார்க்கத்தை படிச்சு கொடுத்து ஷாம் போன்ற ஒவ்வொரு நாடுகளுக்கு அனுப்பினது. இஸ்ராயில், யூனான் அனுப்பினது இந்த 12 ஹவாரியங்களை தான். இந்த ஹவாரியங்களை பார்த்து ஈசா அலைஹிஸ்ஸலாம் கேட்டாங்களாம், மன் அன்சாரி இலல்லாஹ், அல்லாஹ்க்கு உதவி செய்ய யாரும் இருக்கிறீங்களா? எப்படி கேள்வி? அல்லாஹ்க்கு உதவி செய்ய யாரும் இருக்கிறீங்களா? காலல் ஹவாரியூன், ஹவாரியங்கள் சொன்னாங்களா, நஹ்னு அன்சாருல்லாஹ், நாங்க அல்லாஹ்க்கு உதவி செய்கிறோம். நாங்களும் கேட்கிறோம், அல்லாஹ்க்கு உதவி செய்ய இருக்கீங்களா? கையை தூக்கி காட்டுங்க பாப்போம். என்ன இன்ஷா அல்லாஹ், அல்லாஹ் ரஹ்மத் செய்வானாக, அல்லாஹ் பரக்கத் செய்வானாக. அல்லாஹ்க்கு உதவி செய்யும். அல்லாஹ்வோட தீன் கீழே விழாம பாதுகாக்கணும். எத்தனை பேர் எங்களை எதிர்த்தாலும் பரவாயில்லை, யாருடைய பழிப்புக்கும் நாங்க பயப்படக்கூடாது. அல்லாஹ்வோட தீன், அல்லாஹ்வோட மார்க்கம். சென்ற கிழமை ஒரு சகோதரர் பேசினார், இந்த ஊர்ல 8000 ஏக்கர் வெள்ளாம இருக்கு, 7000 சொச்சம் ஏக்கர் வெள்ளாம இருக்கு. ஆனா இந்த வருஷம் வந்த ஜக்காத்தை கேட்டு பாருங்க, ஜக்காத் தலைவர் யார் இதை செய்யறது? ஊர்ல 7000 ஏக்கர் ஜக்காத்தையும் வசூலிக்கிற யாரு? ஃபர்து, அல்லாஹ்வோட ஃபர்து. ஒரு 50 பேர் தயாராகுங்க, வசூலிச்சு பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ்வோட தீன் நிலை நாட்டுங்க ஊர்ல, யாரு பழிக்கட்டும். 7000 ஏக்கர், ஒரு ஏக்கருக்கு 2 மூடை ஜக்காத் வந்தா 7000 ஏக்கருக்கு எத்தனை மூடை?
14.
14,000 மூடை ஜக்காத். இது வயலுக்கு மட்டும், வயலுக்கு மட்டும். செல்வம், தொழில், வியாபாரம். சகோதரர்களே, பள்ளி காணி இருக்கிறதே, பள்ளி வாசல்ற காணி, இதுக்கு சரி ஜக்காத்தை முதல் எடுங்க, முதல் கட்டமா. பள்ளிவாசலுடைய காணிய இது வக்ஃப், இது எண்டையும் இல்லை, இது உங்களுடையும் இல்லை, யாரையும் இல்லை. நல்ல விலை கொள்ளும்.
நல்ல விலை. இது வக்ஃப், இது அல்லாஹ்வோட காணி. அல்லாஹ்வோட காணியை கூறி கொடுக்கும் பொழுது சொல்லுங்க, ஜக்காத்தை தான். உதாரணமா 100 சொச்சம் ஏக்கர் பள்ளி காணியை கொடுக்கும் பொழுது ஜக்காத் எடுக்கணும். இதிலிருந்து ஆரம்பிங்க இன்ஷா அல்லாஹ். இதிலிருந்து தொடங்குங்க. 2-3 வருஷத்துக்குள்ள நீங்க தயாருண்டா நாங்க இன்ஷா அல்லாஹ் தயார். இந்த இஸ்லாத்துடைய மிக முக்கியமானது ஜகாத். இதை நாங்க நிலைநாட்டணும். அல்லாஹ்வோட உதவியாளர்களாக மாறும். செய்வோமா இன்ஷா அல்லாஹ்? அல்லாஹ் சொல்றான் இப்ப, قال الحواريون نحن أنصار الله. நாங்க அல்லாஹ்வோட உதவியாளர்கள். فآمن طائفة من بني إسرائيل. ஹஸரத் ஈசா அலைஹிஸ்ஸலாத்தை பனூ இஸ்ரவேலர்களில் ஒரு கூட்டம் நம்பினார்கள். وكفر طائفة, ஒரு கூட்டம் மறுத்து விட்டார்கள். ஈசா அலைஹிஸ்ஸலாத்துடைய விடயத்துல மூணா பிரிஞ்சிட்டாங்க மக்கள். சிலர் அல்லாஹ் அவர்தான் கடவுள் என்று சொல்லிட்டார். சிலர் அவர் அல்லாஹ்வோட மகன். நாங்க முஸ்லீம்கள் சொல்றோம் அவர் மரியம் அலைஹிஸ்ஸலாத்துடைய மகன், அல்லாஹ்வுடைய ரசூல். அல்லாஹ் சொல்றான் கடைசியாக, فَأَيَّدْنَا الَّذِينَ آمَنُوا عَلَى عَدُوِّهِمْ فَأَصْبَحُوا ظَاهِرِينَ. விரோதிகளுக்கு எதிராக மூமீன்களுக்கு நாம் உதவி செய்தோம், மூமீன்கள் வெற்றி அடைவார்கள் என்று சொல்லி அல்லாஹ் சூரத்து ஸஃப்ப முடிக்கின்றான். எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஈமானையும் முஜாஹதாவுடைய பாக்கியத்தையும் நமக்கு நசீபாக்குவானாக. அல்லாஹ்வுடைய உதவியாளர்களாக, அல்லாஹ்வுடைய தீனுக்கு உதவி செய்யக்கூடியவர்களாக அல்லாஹ் நம் அனைவர்களையும் ஆக்குவாயாக. அப்துர் ரஹ்மான் பின் அவுஃப போல பலர்களை எங்கள உருவாக்குவாயாக. உயர்ந்த ஜன்னத்து ஆதின் அல்லாஹ் 11 தடவை குர்ஆனில் கூறிய இந்த ஜன்னத்துல் ஆதினை அடைய நம் அனைவர்களுக்கும் தௌஃபீக் செய்வானாக.